அடுத்து வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம் ராகேஷ் ராஜசேகர்.
மக்கள் நீதி மையத்தின் இரண்டாவது பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் தலைவரை தலைவணங்குகிறேன். கூடியிருக்கும் தலைவரின் தலக்கர்த்தர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். அன்பு, அமைதி, ஆனந்தம், ஆலயம், இனிமை, இலக்கு, ஈதல், ஈர்ப்பு, உயர்வு, உவப்பு, ஊட்டம், ஊக்கம், எண்ணம், எய்தல், ஏற்றம், ஏக்கம், ஐயுறவு, ஐயனல், ஒப்பம், ஒத்தல், ஓதல், ஓம்பல், இப்படி ஔடதமான எண்ணங்களை 60 வருடமாக திரையுலகில் காண்பித்து தமிழக மக்களை கட்டி அணைத்து வைத்திருக்கும் தலைவர் நம் தலைவர். அவரின் எண்ணங்களை செயல்படுத்தும் வீரர்களாக நாம் முன்னிற்பது நமக்குத்தான் பெருமை. அரசியலில் ஆரோக்கியமின்மை, நிதி கிடைக்கா நம் தமிழ் மக்கள், பிரித்து ஆளும் சூழ்ச்சிகள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் இன்றைய அரசியல் நிலையை. தமது கடின உழைப்புக்கு மத்தியிலும் மக்களை எண்ணி மக்களின் நீதிக்காக மையம் கொண்ட நம் தலைவரின் புகழை போற்ற இந்த ஒரு மேடை போதாது. சமகால அரசியலில் நான் கவனித்த ஒன்று, பணமோ அரசியல் பின்புலமோ இல்லாவிட்டால் வாய்ப்புகள் இருப்பதில்லை. ஆனால் 17 வயதில் படித்துக் கொண்டிருந்த எனக்கு தலைவரின் அரசியல் பிரவேசம் அருமையாக அமைந்தது. எப்படியும் இணைய வேண்டும் எம்மவரோடு என்ற ஒரே எண்ணம் மட்டும்தான் இருந்தது. சிறு சிறு முயற்சிகளால் இத்தனை தூரம் நான் வந்திருப்பது திறமையை மதிக்கக்கூடிய தலைவரை நாம் கொண்டிருப்பதால் மட்டுமே என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சிறிய வயதில் என்னை பலரை அறிய செய்த தமிழகத்தின் தலைமகன் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் அவர்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் ஈடாகாது. சீரமைப்போம் தமிழகத்தை என்ற தலைவரின் லட்சிய கனவிற்கு மாணவர் அணியே சாட்சி. மாணவர் அணி தொடங்கி அதில் மாணவர்களுக்கே பொறுப்பு கொடுக்க வேண்டும் என்று முதல் முதலில் சொன்ன கட்சி நம் கட்சிதான். இன்று வரை வேறு எந்த கட்சியிலும் அப்படி இல்லை என்பது நமக்கே உரித்தான பெருமை. இளைஞர்களும் அரசியல் தாக்கத்தை உணர வேண்டும், அவர்களும் மாற்றத்திற்கான அரசியலை செயல்படுத்திட வேண்டும் என்ற மாபெரும் சிந்தனையை கொண்ட தலைவரை கொண்ட ஒரே கட்சி Makkal Needhi Maiam. ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்மில் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ என்றான் பாரதி. என் பாரதி மக்களை உணர்ந்த நம் தலைவரோ அரசியலும் மதமும் ஆபத்தான கலவை என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறார். மக்களும் தற்பொழுது இதனை வேதனையுடன் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை இந்த நிலைமையும் மாறும் மாற்றத்திற்கான நம் தலைவரினால். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. வெற்றி கிடைக்காமலா போய்விடும்?
என் நாயகன், நம் நாயகன், கோவை தெற்கின் நாயகன், தமிழகத்தின் நாயகன், இந்தியாவின் நாயகனை வணங்கி விடைபெறுகிறேன். இன்றை வசப்படுத்துவோம், நாளை நமதாகும். நன்றி.